Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன திடீர்னு கபடின்னு டெய்லி ஏதாவது கபடி பற்றி பேசுங்க, தமிழ் தலைவாஸை பற்றி பேசுங்கன்னு நிறைய அன்பு தொல்லைகள், அன்பு கட்டளை நிறைய பேர் போட்டுகிட்டே இருக்கீங்க. சரி, நானும் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு அலசி ஆராய்ச்சி கொண்டு வந்துட்டுருக்கேன். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? ரைட்டிலே பார்த்துருப்பீங்க தமிழில் பவன் ஷெராவத் தமிழ் தலைவாஸுக்கு வாய்ப்பு இருக்கா, அதை பற்றி தான் பேச போகிறேன். ஏன் இவ்வளோ சீக்கிரம்னு நினைப்பீங்க? சீக்கிரம்லாம் இல்லை, auction any moment date announce பண்ணுவாங்க. டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும் ஒரு வாரத்தில். மே 26ஓட ஐபிஎல் முடியுது. மே எண்டில் உங்களுக்கு ரிலீஸ் லிஸ்ட்டு, ஆப்ஷன் தேதிகள்லாம் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆப்ஷனும் கூட நடக்கலாம் மே எண்டில். இன்னும் ஜூலையில் எதிர்பார்க்கலாம் நீங்கள், டோர்னமெண்ட்டே ஸ்டார்ட் ஆகிடும். பேண்டமிக்னால தான் எப்போ பார்த்தாலும் டிலே ஆகிட்டு இருந்தது கடந்த 5 வருஷமாக. ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் விண்டோ தான் அவங்க எப்போதுமே மஷால் ஸ்போர்ட்ஸ் ஆர்கனைசர் ப்ரிஃபர் பண்ணுறது. ரைட், அதை பற்றியே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதனால் எப்படி இருந்தாலும் ஓடி போச்சு. 1.5 மாதம் ஆச்சு டோர்னமெண்ட் முடிஞ்சு. நேற்று முடிஞ்ச மாதிரி தான் 1.5 மாதம் ஆயிடுச்சு. அதனால் எனி மொமெண்ட் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அதுக்கு முன்னாடி தான் இந்த விஷயத்தில் நான் பேச முடியும். பவன் ஷெராவத் எப்படி வருவார் கேட்பீங்க, வர முடியும், இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தமிழ் தலைவாஸ் கோச்சு இல்லை இந்த டீமோட, அதே மாதிரி தெலுங்கு டைட்டன்ஸ் கோச்சும் போயாச்சு. ரைட், தமிழ் தலைவாஸ் பவன் வர வாய்ப்பே இல்லை PKL 10க்கு. நான் போன சீசனே சொன்னேன். சீசன் முடிஞ்சு இந்த மாதிரி ஆப்ஷனை பற்றின வியூ எங்களோட கருத்துக்கள்லாம் சொல்லும் போது நான் சொன்னேன், பவனை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்க தமிழ் தலைவாஸ்ன்னு. PKL 10க்கு முன்னாடி, ஆப்ஷனுக்கு முன்னாடி நான் சொன்னேன். நிறைய பேர் கேட்டீங்க ஏன்னா நான் நிறைய காரணங்கள் சொன்னேன். Because semi-final வரைக்கும் போயிட்டாங்க PKL 9. எந்த ஒரு கோச்சும் பெரிய கோச் எப்போதுமே என்ன நினைப்பாங்கன்னா, என்னால் தான் அந்த டீம் போச்சுன்னு நினைப்பாங்க. அப்படி தான் எல்லோரும் பேசணும், கிரெடிட் அப்படி தான் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. பார் அர்ஷன் குமார் வந்தார், செமிஃபைனல் வரைக்கும் போயிட்டாங்க PKL 9, PKL 10 கலக்க போகிறாங்கன்னு. நீங்கள் அந்த PKL 10 அவர் ரீட்டைன் பண்ணி பிளே ஆஃப் வரைக்கும் போயிருந்தாலும் கிரெடிட் எல்லாமே பவன் ஷெராவத்துக்கு தான் போகும். பவன் ஷெராவத் வந்தார், என்ன பிரமாதம் விளையாண்டாங்க பார்த்தியா, அங்கே போயாச்சு, செமிஃபைனல் போயாச்சு, இப்படிலாம் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது எந்த கோச்சும் விரும்ப மாட்டாங்க. ஏன் நீங்கள் சிஎஸ்கே ஒன்று பாருங்களேன், Dhoni, Ben Stokes fit ஆனதுக்கப்புறம் கூட நிறைய மேட்சஸ் விளையாடல. ஏன்னா தோனி வந்து அவரோட கேப்டன்சி ஸ்கில்ல தனியாக கொண்டு போக முடியும், எல்லா கிரெடிட்டும் அவருக்கு போச்சு. அதே மாதிரி இந்த அர்ஷன் குமாரும் நினைப்பார் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு, அதே மாதிரி தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அந்த ஐடியாவில் தான் சொல்கிறேன். இப்போ அர்ஷன் குமார் கிடையாது தமிழ் தலைவாஸ் கூட. அதனால புது கோச்சு வரணும், யார் நமக்கு இன்னும் தெரில. அவர் வேறு ஐடியா, டிஃப்ரெண்ட் ஐடியாவில் வருவார். கண்டிப்பாக ஒரு ரைடர் எடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தெலுங்கு டைட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கோச் வந்து பவன் ஷெராவத் விளையாடவே உள்ள சரியா. எப்போ பார்த்தாலும் ஒரு ரிமார்க் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2.5 கோடி 2.5 கோடிக்கு எடுத்து 2 கோடி 1 லட்சம் 2 கோடி ஹை பட்ஜெட்டு ஒன்றும் இல்லை ரிட்டர்ன் இல்லைன்னு ஒரு 2.5 கோடி வாட்டி சொல்லிட்டாரு. அதை சொல்லி சொல்லியே வெறுப்பேற்றிட்டு இருந்தார். ஒரு மேட்ச்சில் உட்கார வேற வச்சிட்டார் அவர் பவன் ஷெராவத். அப்படியோ நம்ம பவன் ஷெராவத் ஹை ஃப்ளையர் 202 பாயிண்ட் வந்துட்டார், டாப் 5ல வந்துட்டார் அவர் ரேங்க்ல சொல்கிறேன் 21 மேட்ச்சில். ஸோ இப்போ அவருக்கு ஃப்ரீ ஹேண்டு கொடுத்தா எப்படி இருக்கும் பாருங்கள். அதுவும் இல்லாமல் PKL 9ல் விளையாடும் போது ஃபஸ்ட் மேட்ச் இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் ஃபுல்லாக தமிழ் தலைவர் தான் டூ கேர் ஆஃப். அவரே நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, நல்லா பார்த்துட்டாங்க, ட்ரீட்மெண்ட் ஆகட்டும் எதுவாகட்டும்னு. எந்த அளவுக்கு இவருக்கு அந்த பசங்க ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா செமிஃபைனலில் யூபி யோதாக்கு எதிராக டை பிரேக்கில் குவார்டர் ஃபைனலில் ஜெயிச்சப்போ காமெடி மாதிரி திடீர்னு ஓடி வந்துட்டார். PKL 9 குவார்டர் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஓடி வந்து ஆய் ஆக்ரோஷம் வந்து கட்டி பிடிச்சி பசங்களெல்லாம் அந்த அளவுக்கு அவருக்கு பசங்க எல்லாருமே ஒன்றாவே ப்ராக்டிஸ் பண்ணவங்க வேறு PKL 9ல்.
டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி 1.5 மாதம் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோன்னு நரேந்தர், சாகர், சாஹில் குல்லையா, இமான்ஷு, அஜிங்க்யா பவார் எல்லாரும் பற்றி பெருமையாக ஒரு காமெண்ட்ரி ஆகட்டும் எங்கெங்கே முடியுமோ அங்கெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தார். ஸோ அதனால் அவருக்கு எப்போதுமே ஒரு பாண்டிங், ஒரு ஆப்ளிகேஷன், ஒரு அட்டாச்மெண்ட் இருந்தது தமிழ் தலைவாஸ் கூட. இந்த நடுவில் நின்று கட்டை போட்டது அஷன் குமார் தான். நீங்கள் வீடியோ பல செலவு எடுத்து பாருங்கள், அவர்கிட்ட எல்லாமே விட்டுட்டாங்களா? இப்போ டோர்னமெண்ட் முடிஞ்சோன்னே தானே மேனேஜ்மெண்ட் டெசிஷன் எடுத்துச்சு, நீங்கள் வேண்டாம் நல்ல விதத்தில் பிரிஞ்சிடலான்னு பிரிஞ்சிட்டாங்க கோச்சும் மேனேஜ்மெண்ட்டோட. ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் சரி அஷன் குமார் நடத்துனா நாங்கள் பேசாமல் இருந்துட்டாங்க. ஏகப்பட்ட குளறுபடி இந்த PKL 10லேயே உங்களுக்கு தெரியும். பாதி மேட்ச் விளாட்றது, கால் மேட்ச் விளாட்றது, பள்ளியை தூக்கி இன்னொருத்தர் மேலே போடுறது, அப்புறம் தான் இங்கே சரியில்லை, அவருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியல, அது தெரியலன்னு விதவிதமான ஒரு டேரக்டரே போடலாம் அவர் சொன்ன எக்ஸ்கியூஸ்க்கெல்லாம். ஸோ இப்போ அவர் இல்லாதனால இந்த புது கோச் வரவருக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். இப்போ வேணால் கண்டிப்பாக பவன் ஷெராவத் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரொவைடர் தெலுங்கு டைட்டன்ஸ் ரிலீஸ் பண்ணணும். மோஸ்ட் ப்ராப்ளி அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன் அப்படி தான் பெரிய பெரிய ஆள்லாம் எடுத்து வச்சுப்பாங்க, ஆர்சிபி மாதிரி ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இப்போ கடந்த 3 சீசனாகவே 12th தானே அவர். அவங்க அந்த ரேங்கிங்கில் சொல்கிறேன். பாகுபலி, சித்தார்த் தேசாயெல்லாம் இருந்தார். பட் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியல. பர்வேஷ் பன்ஸ்வால் அவர் புதுசாக வந்த கோச்சு தெலுங்கு டைட்டன் அவர் விளையாடவே இல்லை சரியாவே. கேப்டன் வேறு போன PKL 9ல் அவர். ஸோ இந்த மாதிரி நிறைய குளறுபடிகள் இருக்குது. அங்கே என்ன இது பண்ண போகிறாங்கன்னு தெரில. அப்படி ஆப்ஷனுக்கு வந்தாருன்னா, ஏன்னா அவர் ரிட்டர்ன் பண்ண 2.6 crore plus extra போட்டு 2.78 போட்டு தெலுங்கு டைட்டன் டீமே ரெடி பண்ண முடியாது. அதனால் ஆப்ஷனுக்கு பேஸ் ப்ரைஸில் வரலாம். அதுக்கப்புறம் பிட்டிங் என்ன ஆகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். கேட்டகரி ABC நிறையா இருக்குது இல்லையா? ஸோ எனக்கு அதான் தோணுச்சு. ஏன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்ததும் சரி, ரீசெண்டாக எல்லா இடத்துலையும் தமிழ் தலைவர் 9 மேட்ச் ஜெயிச்சு 9th பொசிஷனில் வந்தாங்க. இன்னும் அவர் இருந்தால் நினச்சி பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆனால் கரெக்டாக நான் ப்ரெடிக்ட் பண்ணி தான் நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணீங்க. எப்படி சார் கரெக்டாக சொன்னீங்க? ரெண்டு ஒரு வரையில் ஒரு கதி தான் இருக்க முடியும். அந்த மாதிரி தான் அது. அவர் வந்து கோச்சுங்க எப்போதுமே நான் என்னால் தான் போனாங்கன்னு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. பெரிய ஆளை வச்சுக்க மாட்டாங்க. அதனால தான் அவர் ரிலீஸ் பண்ணி விட்டது. இது என்னோட ஒப்பீனியன். அதே மாதிரி தான் நீங்கள் இந்தியா மேட்ச்சில் கூட பிரதீப் நர்வால் கிடையாது. அதுக்கு நிறைய காரணங்கள்லாம் இருந்தது ஏன் அவர் இல்லைன்னு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இது என்னோட ஒப்பீனியன். ஆப்ஷனுக்கு வந்தால் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் அவருக்கு பீட் பண்ணுவாங்க. என்ன கேட்டிங்கன்னா பீட் பண்ணுங்க, எடுத்து வச்சுங்க, கேப்டன் ஆக்கிடுங்க, ஃப்ரீயாக விளையாடுவாங்க. நரேந்திரா ஆகட்டும், சாகர், சாஹில் குல்லி, அஜிங்க்யா பவார், யாரும் தொட முடியாது இந்த டீமை. டெஃபினட்டாக ஃபைனல் வரைக்கும் வந்துடும். ஏன்னா 200 பாயிண்ட் ரெண்டு பேருக்குமே உன்னால் நான் கேட்டேன், என்னால் நீ கேட்டேன்னு தமிழ் தலைவாஸ் குவாலிஃபை ஆகல, தெலுங்கு டைட்டன்ஸும் குவாலிஃபை ஆகல. என்னாச்சு? இவரு ஈகோ கிளாஷா என்ன கிளாஷு நமக்கு தெரில. பவன் வேணான்ட்டாங்க. பவன் அங்கே போய் அங்கே அவர் கோச்சு, அந்த கோச்சு இப்போ தெரியும் உங்களுக்கு ஒவ்வொரு மேட்ச்சில் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு. அண்ட் இங்கே இவங்களும் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. இப்போ ரெண்டு பேருக்குமே வேறு வேறு சாய்ஸஸ் இருக்கும். பட் இது என்னோட ஒப்பீனியன். இப்போ நான் கோச்சாக இருந்தால் அதான் பண்ணுவேன், தூக்க ஒரு பவன் அதை கொண்டு வந்து வைங்க. ஏன்னா ஏற்கனவே 1.5 மாதம் கூட ப்ராக்டிஸ் பண்ணதெல்லாம் ஆகட்டும், நல்ல சப்போர்ட் இருக்குது. ஒரு நல்ல லீடரோ ஒரு நல்ல ரைடர் இருந்தால் போதும் உங்களுக்கு. 4 ரைடர் வச்சுட்டு இல்லையா பாட்னா பைரட்ஸு. சில பேர் சொல்கிறாங்க சார் அஜிங்க்யா பவார் இருக்காரு, நரேந்தர் இருக்காரு, 3வது ரைடர் இருக்குன்னு. இருக்கலாமே, தப்பே இல்லை. ரொட்டேஷனில் விளையாடிட்டே இருங்க. ஃபாஸ்ட் கேம், டக்குன்னு ஒருத்தர் யாருக்காவது இன்ஜுரி ஆகலாம். பவனை பார்த்தாலும் சும்மா அதிர்து இல்லைன்னு பயப்படுவாங்க இல்லையா எதிர் டீம்காரர். ஐயோ பவன் இருக்காரு, நரேந்தர் இருக்காரு, அஜிபா ஏபிஏ இவர் இருக்காரு, அவர் இருக்காரு, இவர் இருக்காரு, குழப்பத்திலே இருப்பாங்க எல்லாரும். இது என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் தாட்ஸ் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, it matters.
ஸோ pawansehrawat வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது தமிழ் தலைவாஸ். பாப்பா எல்லாம் தெரிஞ்சிடும் ஒரு ஃபியூ டேஸில். ஏன்னா லிஸ்ட்லாம் கொடுத்தா அவனை ரீட்டைன் ரிலீஸ் லிஸ்ட்லாம் அப்போ பார்த்துக்கலாம் நடக்குதுன்னு. சினிமா ரிவ்யூ ஒன்று போட்டிருக்கேன் இன்னும் சேனலில், பாலா ஸ்பீச்சில். டைகர் ஷரஃப், அக்ஷய்குமார் நடித்த படம் படமியா சோட்டமியா. எனக்கு அதை போய் பார்த்துட்டு ஒரு லைக் கமெண்ட் போட்டிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். ரைட், உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். பரிவாரத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so.